ராசிநாதனுக்கு ஆறாவது வீடு kanni rasi. அழகும் அறிவும் அன்பும் பண்பும் படிப்பும் அடுத்தவனுக்காக வாழக்கூடிய தன்மையும் பிறருக்காக தொண்டு செய்யக்கூடிய மதர் தெரேசாவுடைய அனுகிரகம் பட்ட ஜாதகம் இந்த kanni rasi. பொதுவாக இந்த kanni rasi பார்த்தீங்கன்னா மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பு படிக்கலாம், நர்ஸ் ஆகலாம், ஏரோஸ்டர் ஆகலாம், மருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆகலாம், விற்காத பொருளை விற்கக்கூடிய விற்பனை பிரதிநிதியாகலாம். பெண்கள் பொதுவாக இந்த கன்னிராசிக்காரங்க சித்தர் ஜாதகமும் சிஸ்டர் ஜாதகமும் ஒன்று. மிதுன ராசி, kanni rasi, தனுசு ராசி, மீன ராசி, இந்த 4 ராசியும் இருந்தா சித்தர். ஆணா பிறந்தா, பெண்ணா பிறந்தாலும் சித்தர், இல்லைன்னா கன்னியாஸ்திரி ஜாதகம். பொதுவாக அவங்களுக்கு இல்லறம் நல்லா அமையிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த இல்லறத்தை விட்டு பேசாம பேசாம சித்தராயிடலாம் மகானாயிடலாம் அப்படிங்கிற ஆசைகள் நிறையா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அந்த ராசிக்கு 7வது வீட்டுல ராகுன்னு ஒரு பாம்பு இருக்கு, ராசியில கேதுன்னு ஒரு பாம்பு இருக்கு. ஞானத்தை தேடி போவீங்க, தெய்வத்தை தேடி போவீங்க, ஒரு மகான் கிடைக்க மாட்டாரா, ஒரு வழிகாட்டி கிடைக்க மாட்டாருன்னு தேடுவீங்க. ஆனா ஏமாந்துருவீங்க. வாழ்க்கையில ஏமாறப்படக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இந்த kanni rasi. பொதுவா நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள், திருப்பதி வெங்கடேச பெருமாள், ஸ்ரீரங்கநாதர். இப்படி முறையான ஒரு பெருமாளை 108 திவ்ய தேசத்துல உள்ள முக்கிய ஐதீகமான கோயிலை வழிபட்டு வந்தா உன் தாக்கம் குறையும். ஏன்னா பாம்புன்னு சொல்லக்கூடிய கேது இருக்கு. தாயோடைய அம்மா செஞ்ச சாப பாவம் இந்த ஜாதகத்துக்கு குறையும். இல்லைன்னு கேட்டீங்கன்னா மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் பின்னாடி நாகங்கள் பின்னிக்கிட்டு இருக்கு. அந்த நாகத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வழிபட்டு வந்தாலும் தாக்கம் குறையும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றம் நடக்கக்கூடிய ஒரு நேரம் அமைப்பு. கன்னிராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம்? அவங்க நிலைமை இனிமே நல்லா இருக்குமா? வாழ்க்கை மாறுமா? யோசிச்சு எடு. அவங்களுடைய கஷ்டம் இன்பம் துன்பங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சீட்டா எடு. நல்ல சீட்டா. கன்னிராசிக்காரங்க நவ கிரக பீடத்தில் இருக்கிறாங்க, பீடையில இருக்கிறாங்க. நவ கிரகத்தை பொதுவா வழிபட்டுக்கிட்டு வரணும். நாள்தோறும் நவகிரகத்தை வழிபட்டுக்கிட்டு வரணும். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாச குரு சுக்கர சனிச்சய ராகுவே கேதுவே நமகன்னு நவகிரகத்தை வழிபட்டு வந்தா உன் ஜாதக அமைப்பு நல்லா இருக்கும். இல்லைன்னா நாக தோஷத்துல இருப்பீங்க இந்த கன்னிராசிக்காரங்க.
பல இடையூறுகளையும் பல அவமானங்களையும் பல அவப்பேர்களையும் சந்திக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. ஏன்னா உடம்புலே பாம்பு இருக்கும், நைட்டில் தூங்க முடியாது, காலை நீட்டி படுக்க முடியாது. இந்த தோஷத்துக்கு ஆள்பட்டிருக்கிறீங்க. உங்க தாய்வழி முன்னோர் சாபத்தில் இருக்கிறீங்க. அம்மாவுடைய அம்மா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பல கிஃப்ட் பொருள் கொடுங்க. அம்மாவுடைய அம்மா இல்லைன்னா அவங்களுக்கு வழிபடக்கூடிய அமைப்புக்கு உண்டான பூஜைகளை செய்யுங்க. தீராத நாகதோஷத்துல இருக்கிறீங்க கன்னிராசிக்காரங்க, பார்த்து நடந்துக்கணும்.